ராஜி அந்தோணிசாமி. நான் வந்து சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியான்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க இருக்கிறேன். உங்களை நீங்கள் எதுக்காக என்னை பேட்டிக்காக வந்திருக்கீங்க?
ஆனால் இப்போ வந்து குஷ்பு வந்து கண்ணகி நான் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் கண்ணகியாக வாழ்ந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் உங்களோட கருத்து சொன்னால்.
நான் கூட அந்த பேட்டியை பார்த்தேன். கடந்த 3ஆம் தேதி பேட்டி அளித்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நானும் 38 வருடமாக கண்ணகியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்படி பார்த்தீங்கன்னா, அதை பற்றி நான் ஒரு கம்ப்ளைண்ட் கூட டிஜிபிக்கு எழுதியிருக்கேன். அதாவது நமது தமிழக கலாச்சாரத்தில் வந்து தமிழ்நாட்டின் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரம், இது வந்து திரு இளங்கோ அடிகளால் எழுதப்பட்டது. அவர் வந்து ஒரு சேர நாட்டு மன்னர். சேரன் செங்குட்டுவனின் சகோதரர் இளங்கோ அடிகள் 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இது ஒரு வாழ்வின் இன்பத்தையும் துன்பத்தையும் குறிப்பிட்டு எழுதப்பட்ட நூல் அது. அதில் வந்து அந்த சிலப்பதிகாரத்தின் காவிய தலைவியை வந்து நமது கண்ணகி தான். தமிழக அரசு கூட அதை மேற்கோள் காட்டி கண்ணகிக்கு சிலை கூட வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட கண்ணகியோடு தன்னை ஒப்பிட்டு குஷ்பு பேசுறது வந்து மிகுந்த மன வருத்தத்தை அளிக்குது. எதிர்கால சந்ததியினர் மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான விமர்சனங்கள் எழக்கூடும். குஷ்பு தானா, குஷ்பு மாதிரியா கண்ணகியும் என்ற தோற்றம் ஏற்பட்டு விடக்கூடாது. இது வந்து சாதாரண நிகழ்வு அல்ல. ஒரு நாட்டின் கலாச்சாரத்திற்கும் குடும்பத்திற்கும் ஒரு முன்னுதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தான் கண்ணகி. முன்னுதாரணமாக சொல்லக்கூடிய பெண்மணி கண்ணகி அவர்கள்.
கண்ணகி
தமிழக அரசே பார்த்தீங்கன்னா பீச்சில் ஒரு சிலை வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு போற்றுதலுக்குரிய ஒரு பெண்மணியை வந்து பெண்மணியோட தன்னை ஒப்பிட்டு குஷ்பு பேசியிருக்காங்க. நாம குஷ்புவோட கடந்த கால வாழ்க்கையெல்லாம் ஆராயக்கூடாது, நமக்கு அது தேவையில்லாதது. ஆனால் அவங்க சொன்ன கருத்து வந்து மிகவும் தவறான கருத்து. இப்போ எதிர்கால சந்ததிக்கு என்ன கேட்பாங்க, குஷ்பு மாதிரி தான் இருந்தாங்களா கண்ணகி? குஷ்புவின் கேரக்டர்கள் வந்து இன்றைய தெரியலனாலும் நாளைக்கு வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிடும்ல. அவர்கள் என்ன பண்ணாங்க திரைப்படத்தில், பணத்துக்காக என்னென்ன நடிச்சிருக்காங்க, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆகிடும். கண்ணகி என்றது வந்து ஒரு அர்ப்பணிப்போடு இருந்த பெண். கணவன் வந்து எவ்வளவு துன்பம் இழைத்திருந்தாலும் கடைசியில் வந்து இன்பமாக வாழக்கூடிய சூழ்நிலையில் கொல்லப்பட்டதுனால சினம் கொண்டு மதுரையை எரித்தார் என்பது தான் அந்த காவியத்தின் சிறப்புமே.
இப்போ நீங்கள் வந்து அதை வந்து நானும் கண்ணகியாக தான் வாழறேன்னா அப்போ இதுக்கு என்ன மோட்டிவ் இருக்குது? இவர்கள் சொல்லியது தமிழகத்தின் கலாச்சாரத்தையே சீர்குலைக்கிற மாதிரி இருக்காது. நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வளரும் போது கண்ணகியின் சிறப்பு இவர்களை பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்துகிறதும் வீட்டுங்களில் பெண்களுக்கு வந்து உதாரணமாகவும் சொல்கிறதையும் நம்ம ஏற்றுக்கிறோம். என்னத்தான் ஆண்மகன் தவறானவனாக இருந்தாலும் தனக்கு வர மனைவி கண்ணகி மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் 90% பேர் தமிழகத்தில். அதனால் கண்ணகி பற்றி அவங்க பேசுகிறத வச்சு நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவங்க கண்ணகி தானா என்பதை விசாரிக்கணும். எப்படி எதன் அடிப்படையில் அவங்க கண்ணகின்னாங்க, இல்லைன்னா உண்மை கண்டறியும் சோதனையாக தான் அவங்க மீது நடத்தணும். இதை வந்து நான் தமிழக அரசை வலியுறுத்தி ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். அதனால் அதை கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு நம்புகிறேன்.
இப்போது நீங்கள் கண்ணகி, நான் கண்ணகி போல் வாழ்ந்து வரேன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து அந்த போராட்ட குணத்தை தான் அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறோம். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ கண்ணகி போல் நான் வாழ்ந்து வரேன்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க கண்ணகி போல் நானும் போராடுறேன், மக்களுக்காக போராடுறேன், அதாவது எனக்கு அந்த போராட்ட குணம் உண்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த கருத்தில் அதை எடுத்துக்கலாமா?
கண்ணகி வந்து போராடலை, அவங்க வந்து தன் கணவனுக்கான நீதியை தான் கேட்டு மன்றத்தில் போராடினாங்க. அதாவது தன் கணவன் வந்து தவறாக கொல்லப்பட்டான், அரசினின் தவறை தான் சுட்டி காட்டி அவங்க போராடினாங்க. இவங்க போராடுறது வந்து ஒரு மாநில அரசு, அதாவது தமிழ்நாடு அண்ணா யூனிவர்சிட்டி, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பொறுப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்னர் தான். கவர்னரால் நியமிக்கப்படுபவர் தான் துணைவேந்தர். அவர்கள் துணைவேந்தரை நியமித்து அவர்கள் தான் அந்த பாதுகாப்பை அனுமதிக்கணும். ஒரு காலேஜுக்குள்ளவோ ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளவோ நுழையணும்னா, காவல்துறை நுழையணும்னா முதல்ல அந்த அந்த பிரின்சிபால் மற்றும் துணைவேந்தர்களை அனுமதி வாங்கிய பிறகு தான் நுழைய முடியும். பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ளதுன்னா யூனிவர்சிட்டிக்கு யார் தலைவரோ அவர் தான் பொறுப்பாவார். இது அவர்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. கண்ணகி பற்றி பேசிட்டாங்க. ஏன்னா முதல்ல அவங்களுக்கு கவர்னர் பற்றியே தெரியல, கவர்னரின் அதிகாரம் என்னன்றதே தெரியல. தமிழ்நாட்டில் வந்து ஒரு துணைவேந்தருடைய நியமிக்கும் அதிகாரம் வந்து கவர்னருக்கு தான் இருக்குது. கவர்னர் தான் அதுக்கு பல்கலைக்கழகங்களின் வேந்தர். அதனால் அவரை தான் முதல்ல நம்ம இது பண்ணணும். அவர் நினச்சிருந்தா அந்த இடத்துல பாதுகாப்பு பலப்படுத்தி இருக்கலாம்.
இல்லை, இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா யார் அந்த சாருன்ற ஒரு கேள்வி அதிமுக தரப்புலேருந்து வைக்கப்படுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஞானசேகரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அந்த பல அண்ணா பல்கலைக்கழக விஷயமா. இப்போ யார் அந்த சாருன்றது இது வரைக்கும் தெரியாமல் இருக்குது. அதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
நம்ம கூட எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்குது, யார் அந்த சார்? அந்த ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிர்மலா பேராசிரியர்னு சொல்லி நிர்மலா தேவி அவர்கள் இருந்தாங்க. அவங்க சமயத்தில் கூட அந்த பன்வாரிலால் புரோஹித்தை கூட அவங்க அந்த பாலியல் குற்றச்சாட்டில் சம்மந்தப்படுத்தினாங்க. அவரை தண்டிச்சாங்களா என்னன்னு தெரியல, அவரை இங்கேருந்து மாற்றிட்டாங்க. ஆனால் நிர்மலா தேவி தண்டிச்சாங்க, கண்டிப்பாக சட்டத்து மூலியமாக நிறுத்தி எல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இதுலேயும் அந்த மாதிரி ஒரு சார் இருக்கலாம். யார் அந்த சார் என்பது கவர்னரின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. துணைவேந்தர் தானே அதற்கான விடையை சொல்லணும்.
ஆனால் அதிமுக சார்பாக முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திமுக மேலே குற்றம் சாட்டுறாங்க. திமுக ஐடி விங்கில் இருக்கிறதா ஞானசேகர், அது சம்மந்தப்பட்டவங்க தான் அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் சொல்கிறது வந்து கவர்னருடைய பாதுகாப்பு இருக்கணும், மாநில மத்திய அரசோட பாதுகாப்பு இருக்கணும் அதில் சொல்கிறீங்க. ஆனால் இதில் ஞானசேகரன் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால திமுகவுடைய இது இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக சார்பு குற்றம் சாட்டுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. யார் அந்த சாருன்னா அதை முதல்வர் கூட கேட்டிருக்காரு போல, நீங்கள் தெரிஞ்சால் எனக்கே சொல்லுங்க அந்த சார் யாருன்னு, நாங்களும் விசாரிக்கிறோம், யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் யார் அந்த சார் என்பது அதிமுக தெரிஞ்சால் கூட சொல்லிடணும். விசாரிக்கிறாங்கல்ல, விசாரிக்கணும். இப்போ நீதிமன்றம் கூட மத்திய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதா கேள்விப்பட்டிருக்கேன். கூடிய விரைவில் தெரிஞ்சிடும். நிர்மலா தேவி கூட உடனே பிடிச்ச உடனே யார் அவங்கெல்லாம் யாரும் கண்டுபிடிக்கல, அது கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா விசாரணை வளையத்துக்குள்ளே மாட்டாமல் தப்பிக்கிற திமிலங்கள் நிறைய தான் இருக்குது. அதனால் இதை வந்து பல்கலைக்கழக மேட்ரு வந்து இப்போ இல்லைனாலும் தேர்தலில் எதிரொலிக்கும். அதனால் கண்டிப்பாக அதற்கான யார் அந்த குற்றவாளின்றதை கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க.
இல்லை, இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கும் அவங்க குடும்பங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர மன உளைச்சல் இருப்பாங்க. அந்த வேதனையை அவங்க வெளியே சொல்ல முடியாத நிலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க குடும்பத்துக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக 25 லட்ச ரூபாவும் அவங்களுக்கு இலவச படிப்பும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது அவங்கள சரிப்படுத்திட முடியுமா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மனதளவில் பாதிக்கப்பட்டால் அதெல்லாம் சரிப்படுத்த முடியாது. மனது வந்து அது வாழ்நாள் இதுதான், அது கூடிதான். அதுக்கு என்ன பண்ணோம், அந்த பெண்ணுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கணும்னா முதல்ல ஞானசேகரை என்கவுண்டர் பண்ணிடணும் அந்த பொண்ணுக்கு. அதுதான் இப்போ அரபு கண்ட்ரிலலாம் வந்து யார் அதுக்கு முதல்ல காரணமோ அவனை வந்து இது பண்ணியிருக்கணும். முதல்ல பாலியல் குற்றவாளிகளை வந்து மரண தண்டனை விதிக்கணும்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் சட்டமே நிறைவேறிட்டாங்க. ஆனாலும் இன்றும் அந்த பாராளுமன்ற சட்டப்படி யாருக்கும் மரண தண்டனை விதிக்கிறதா இல்லை. எல்லாம் மக்கள் வரி பணத்தில் சிறையில் சொகுசாக தான் இருக்கிறாங்க. அதனால இது வந்து இந்த மாதிரி தண்டனைகள் தான் அவர்களுக்கு வந்து தூக்கு மரண தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும். இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம். அது மரண தண்டனை கொடுப்பதன் மூலமும் அதை பொது வெளியில் இது மாதிரி அரபு கண்ட்ரி மாதிரி அந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வரணும். பயங்கரமான நடவடிக்கை மூலியமாக தான் இந்த குற்றங்களை குறைக்க முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக திமுக சார்பாக இந்த குற்றங்கள் இந்த மாதிரி அந்த ஐடி விங்கில் இருக்கிற ஒரு சம்மந்தப்படுத்தி இந்த குற்றங்களை வந்து சொல்லியிருக்கிறதுனால அனைத்து கட்சி தரப்புலையும் வந்து இதுக்கு ஒரு போர்க்கொடி தூக்குறாங்க. இவன் வந்து நாம் தமிழராக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும், ஆனால் பொதுவான விஷயங்களே இந்த மாதிரி நிறைய பாலியல் சம்பந்தங்கள் நடக்குது. அதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பாக மாதிரி விட்டுறாங்க. அதுக்கான ஒரு இந்த அளவுக்கு ஒரு முன்னெடுப்புகளோ ஒரு ஆர்ப்பாட்டங்களோ எதிர்ப்பான செயல்களோ இல்லை. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு இதில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் மீதே எனக்கு கோபம்தான். ஏன்னா நீதிமன்றங்கள் தான் வந்து அந்த தண்டனை குற்றவாளிக்கு வந்து கடுமையான தண்டனை விதிக்கிற இடத்துல இருக்குது. இப்போது நீங்கள் சாதாரணமாக ஒரு பெண் குழந்தைய கற்பழிச்சிட்டாங்கன்றதுக்காக முதல்ல ஒரு என்கவுண்டர் ஒன்று பண்ணாங்க கோயம்புத்தூர் சைடில். அது அந்த நேரத்தில் அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிடுது. அந்த கோபத்தை வந்து அவங்க குறைச்சிட்டாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நபர்களுக்கு நீதிமன்றங்கள் வந்து விதிக்கும் கடுமையான தண்டனைகள் தான் இந்த குற்றத்தை குறைக்கிறதுக்கு உதவும். அவர் வந்து எல்லாரும் குற்றவாளி மாதிரி சாதாரணமாக 6 ஆண்டு 7 ஆண்டு தண்டனைகள் கொடுப்பது மூலம் அவர்கள் வந்து திருந்த போகிறதில்ல. அதில் வர மக்கள் வரி பணம் தான் வேஸ்ட் ஆகுது. அவங்களுக்கு சோறு போட்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து இதெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் தான் வந்து மத்திய அரசின் சட்டங்களை வந்து கடுமையாக்கணும். சட்டங்கள் வந்து அவங்க பாலியல் குற்றவாளி மரண தண்டனைன்னு சொல்லிட்டாங்க. அந்த மரண தண்டனை கண்டிப்பாக இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிற எல்லா பாலியல் குற்றவாளிக்கும் மரண தண்டனை நிறைவேற்றுவதன் மூலமாக அந்த பாலியல் குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
கடைசியாக இப்போது பகுஜன் சமாஜுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை பண்ணப்பட்டாங்க. அது வந்து அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு போதிய பாதுகாப்பு இல்லாதனால அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிகழ்ந்திருக்கா? அதை நீங்கள் எப்படி பாருங்க? மட்டும் சொல்லுங்கள்.
அது ஒரு துயரமான சம்பவம் தான்.
ஏன்னா ஒரு மாநில தலைவர் அவருக்கு வந்து
அதாவது ஒரு தேசிய அரசியல் கட்சியின் மாநில தலைவர் அவர். சாதாரணமாக ஒரு எல்லாரும் நினைச்சவங்களாம் இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிடுறாங்க. நான் கூட ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தேசிய அரசியல் கட்சியின் மாநில தலைவர், ஒரு விஐபியாக வரக்கூடிய நபர் அவர். அவர் பக்கத்தில் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற காவல், அது சம்மந்தப்பட்ட காவல் நிலையங்கள் தான் பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தை அளிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஜெயலலிதா பீரியடில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து பெட்ரோலிங்காக நிறைய செஞ்சாங்க. சுற்றுக்காவல் வந்து அதிகப்படுத்தினாங்க. அடிக்கடி போலீஸ் வந்து எல்லா இடத்துலையும் போகணும் வரணும் அப்படின்றது. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்றைக்கு இவங்க ஒருத்தர் IS ஒருத்தர் வச்சுருக்காங்க, இன்ஸ்பெக்டருக்கு ஒரு IS, ஏசிக்கு ஒரு IS, என்ன டிசிக்கு ஒரு IS, எல்லாரும் அந்த பகுதியில் சுற்றுறவங்க தான். ஆனால் எந்த ஐஎஸும் வந்து அந்த இடத்துல பெட்ரோலிங் வரணுன்றது, இந்த இடத்துல ஒரு மாநில தலைவர் இருக்கார், அந்த இடத்துல பெட்ரோலிங் பாதுகாப்பை பலப்படுத்தணுன்றதையோ சொல்லலை. இது முழுக்க முழுக்க காவல்துறையின் குறைபாடு தான். காவல்துறை வந்து இதில் வந்து கவனம் செலுத்தலை. காவல்துறை வந்து அவருக்கான அந்த அந்த அவர் நிற்கிற நேரத்துலையாவது ஒரு 2 மணி நேரம் வீட்டுக்கு போயிட்டு போகிற வரைக்கும் ஒரு 2 மணி நேரம் அந்த இடத்துல பெட்ரோலிங் காவலர்களை நிறுத்திருக்கணும் அப்படின்னு. சாதாரணமாக அந்த தெருவில் போலீஸ் நின்றுருந்தாலுமே குற்றவாளிகள் வந்து ஊடுருவி இருக்கிறதான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அது வந்து மிகப்பெரிய துறை. நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அவர் ஒரு அரசியல் தலைவர், அவர் வந்து ஒரு தேசிய அரசியல் கட்சியின் தலைவர். அதனால் நம்ம அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. இதில் வந்து முழுக்க முழுக்க குறைபாடு என்னென்னா காவல்துறையின் குறைபாடு தான். காவல்துறை வந்து பாதுகாப்பு சுற்றுக்காவலர்களையும் அவங்களை சரிவர செய்வதில்லை. எல்லாம் மாமூல் வாங்குவதில் தான் கவனம் செலுத்துகிறாங்க, வருமானம் வருவதில் தான் கவனம் செலுத்துகிறாங்க. அவர்கள் யாரும் மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற எண்ணத்தில் இன்றைய காவல்துறையினர் மிக குறைவு.
இப்போ வந்து அவங்க பாதுகாப்பு கேட்டு அவங்க கொடுக்கலீங்களா, இல்லை அவர் பாதுகாப்பு விரும்பலையா?
அவங்க ஆமாம், இல்லை சாதாரணமாக பாதுகாப்பு இவர்கள் தான் கொடுத்துருக்கணும். இதில் கேட்கணும்லாம் அவசியமே இல்லை. அவர் ஒரு தேசிய கட்சியின் தலைவர். இப்போ சாதாரணமான ஆட்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க கொடுக்கல அதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்க. அவர்களுக்கான சமூகத்தில் என்ன பாதுகாப்பு, அவர்களுக்கு என்ன மாதிரியான திட்டல்கள் வரும், மிரட்டல்கள் வரும், அவர்களுக்கு என்னமான பாதிப்பு தாக்குதல்கள் நடக்கும் அவர்கள் மீது. ஏன்னா அரசியலில் இருக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு வந்து என்னை கேட்டால் அவர் வந்து இதே பிஎஸ்பி வந்து பலமான ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் இருந்ததுன்னா அடுத்த சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு வரும். அதனால் இதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் எப்படி பார்க்கணும்னா ஒரு தேசிய அரசியல் கட்சியின் மாநில தலைவராக பார்க்கணும். ஆம்ஸ்ட்ராங் வந்து நீங்கள் அவர் என்னப்பா இங்கே தான் வாழ்ந்தார், இங்கே தான் பிறந்தார், ஒரு கவுன்சிலராக இருந்தார், அந்த மேம்போக்கோடு பார்க்கக்கூடாது. அவரை வந்து ஒரு தேசிய அரசியல் கட்சியின் மாநில தலைவர், தமிழகத்தின் பிரதிநிதி தேசிய அரசியல் கட்சியினோட. அதனால் அவருக்கான இது வந்து பாதுகாப்பு வந்து காவல்துறை தான் உறுதிப்படுத்திருக்கணும். அவர்கள் தான் அந்த இடத்த ஆய்வு செஞ்சுருக்கணும். முதல்ல அவர் இந்த இடத்துல அடிக்கடி வராரு, இந்த இடத்துல இவர் தப்பிப்பு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் இவருக்கான பாதுகாப்பு என்ன, அதெல்லாம் நோட்டமிட்டிருக்கணும். இல்லை அந்த தெருவில் இவர் வர நேரத்தில் பெட்ரோலிங் டியூட்டியை வந்து முறைப்படுத்திருக்கணும். ஏன்னா பெட்ரோலிங் டியூட்டிக்காக செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புது வண்டியெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டாவது இந்த விஷயத்தில் வந்து ஸ்டாலின் வந்து கொஞ்சம் பலவீனமானவர் தான். பாதுகாப்பு காவல்துறை கண்டிப்பாக அது அவருக்கு ஒரு என்ன பயம் இருக்குதுன்னே தெரியல. ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட ஆளுமை ஸ்டாலின் கிட்ட கிடையாது.
ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி தவறு செய்கிறாரு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு புகார் போனால் கூட குறைஞ்சபட்சம் அவரை தூக்கி வெயிட்டிங் லிஸ்ட்லேயாவது போட்டுருவாங்க. குறைஞ்சபட்சம் டக்குன்னு நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த கட்சிக்காரனாக இருந்தால் கூட உடனே அவனை பதவியிலேருந்து தூக்குவாங்க. கம்ப்ளைண்ட்டுன்னு வந்துச்சுன்னா கட்சிக்கு அவ பேர் ஏறுற படுற மாதிரி யாராவது செஞ்சால் உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த கட்சிக்காரன் அந்த இதெல்லாம் இல்லை, காப்பாற்றுவாங்க கூட கட்சிக்காரங்களை, அது ஒரு வேற விஷயம். ஆனால் பொது மக்கள் மத்தியில் கட்சிக்காரங்க தவறு செஞ்சிட்டாங்கன்னா அதற்கான இது வந்து அவங்க எப்பவுமே கருணை காட்டுறதில்லை கட்சிக்காரங்களுக்கு. அதனால் அது ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதத்தில் பலவீனமானவர் தான். அவருக்கும் ஒரு பயம் இருக்குது. தான் வந்து தன்னுடைய சகாக்களை அனுசரித்து போகவில்லை என்றால் அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போய்விடும். எங்கே தனது அண்ணன் அழகிரி அவர்கள் கட்சியை கைப்பற்றி விடுவாரோ என்ற பயம்லாம் அவருக்கு இருக்கலாம். புரியுதுங்களா? அவருடைய இது வந்து எல்லாரையும் அனுசரித்து போக வேண்டிய, எல்லாரையும் அனுசரித்து போகிற, எல்லா தவறுகளையும் கண்டும் காணாமல் இருப்பது, இதுதான் இப்போ அவருடைய இதில் இருக்குது. இந்த ஆளுமை கிடையாது. ஆளுமை வந்து இருக்கணும்னா அது செல்வி ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்புறம் எந்த ஆளுமையும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் யாரும் அந்த அளவுக்கு இல்லை. எடப்பாடியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இவரை கூட இருக்கட்டும். அதனால் தமிழக அரசின் காவல்துறை தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு முக்கிய காரணம். அவர்களுடைய இதுதான். அப்புறமா நீங்கள் 10 பேரை கூட கைது பண்ணலாம், 100 பேரை கைது பண்ணலாம். உயிர் போயிட்டு பிறகு கைது பண்ணி என்ன பண்ண போறீங்க? அது தண்டனை கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. 2 பேரை என்கவுண்டர் வேறு பண்ணிங்க. அவர் எதுக்கு பண்ணாங்க, ஏன் பண்ணாங்கன்னு சொல்லவே இல்லை. பிடிச்சாங்க, ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒருத்தரை பிடிச்சாங்க, செம்போ செஞ்சில்லைன்றவரை அவரையும் என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் போலீஸார் அந்த என்கவுண்டர் மூலியம் மக்களை திருப்திப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய பாதுகாப்பு குறைபாடுகளை அவர்கள் கோட்டை விட்டாங்கன்னு தான் இதை நம்ம சொல்லணும்.